அன்பான விவசாய பெருமக்களே, இன்றைக்கி என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, கீர்த்தினா யார் அப்படின்னு பார்க்க போகிறோம். என்னடானா, கீர்த்தின்ற நீங்கள் அனைவரும் உபயோகப்படுத்திருப்பீங்க. கீர்த்தின்றது ஒரு உரம். கீர்த்தி உரம். கீர்த்தி உரம்னா என்ன, அது எதற்கு உபயோகப்படுத்தணும், எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இதை பார்க்க போகிறோம். கீர்த்தின்றது வந்து நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, சில விவசாயிகளோட உபயோகப்படுத்தியிருப்பீங்க. ஸ்பிக்கு கம்பெனி நம்ம எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கோம். ஸ்பிக்குங்கிறது Southern Petrochemical Industries Corporation, அதாவது SPIC. இதோட ஸ்பிக்குன்றது இதோட விரிவு தான், சதன் பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ் கார்பரேஷன் அப்படின்றது. இந்த ஸ்பிக்கு கம்பெனியினால் உபயோகப்படுத்தப்பட்ட உரம் தான் இந்த கீர்த்தி உரம். இந்த கீர்த்தி உரத்தில் என்ன இருக்குது, அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீர்த்தியில் வந்து நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க, சிஎம்எஸ்ன்னு கடைக்காரங்க வந்து நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க, cms போடுங்க, cms போடுங்க அப்படின்னு. சிஎம்எஸ்ன்றது ஒன்றும் இல்லைங்க. சிங்கிறது வந்து கால்சியம், எம்முங்கிறது வந்து மெக்னீசியம், எஸ்ஸுங்கிறது சல்ஃபர். இந்த மூன்று இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். முதல் நிலை பேரூட்டச்சத்துக்கள் அப்படின்றது NPK, இது வந்து பேரூட்டச்சத்துக்கள் நமக்கு சாப்பாடு மாதிரி. அதுக்கப்புறம் வந்து இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள் இருக்கும், நுண்ணூட்டச்சத்துக்கள் இருக்கும். இப்போ நம்ம பேரூட்டச்சத்துக்கள் மெயினாக போடுவோம், இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள் போடுறதே இல்லை. அந்த இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்களோட கலவை தான் இந்த கால்சியம், மக்னீசியம், சல்பர். கால்சியம் இதில் எத்தனை சதவீதம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீர்த்தியில் 15% வந்து கால்சியம் இருக்குங்க. மக்னீசியம் வந்து 3% இருக்குது, சல்ஃபர் வந்து 5% இருக்குங்க. ஸோ கால்சியம், மக்னீசியம், சல்பர் இந்த மூன்று உரங்களோட கலவை தான் இந்த cms. நீங்கள் இந்த பேரூட்டச்சத்துக்கள் போடும்போது உங்களுக்கு நுண்ணூட்டச்சத்துக்கள் பற்றாக்குறை இருந்ததுன்னா இதை அடி உரமாக கொடுக்கலாம், இல்லது மேலுரமாகவும் வந்து நீங்கள் இதை கொடுக்கலாங்க. இதனால் என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்ணோட கார அமிலத்தன்மையை நிலைநிறுத்துகிறது. கார அமிலத்தன்மை அப்படின்னா என்னதுன்னா பிஹெச்சை கண்ட்ரோலாக வச்சுக்கணும். உங்களுக்கு அதிகப்படியான பிஹெச் இருந்துச்சுன்னா அதை குறைஞ்சு கொடுக்கும். அல்கலைட் சாயில், சலைன் சாயில்னு சொல்லுவாங்கள்ல, வெப்பம் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை வந்து உங்களுக்கு வந்து குறைச்சி உங்களுக்கு கார அமிலத்தன்மையை நிலைப்படுத்தி கொடுக்குறது. அப்புறம் வந்து ஈஸியை சரி செய்யுது. ஈஸி அப்படின்னா எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி, வாட்டரோட எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டியை சரி செய்யறேன்னா என்னன்னா, மண் வந்து உங்களுக்கு பொலபொலப்பு தன்மை கொடுக்கும், மண் கட்டியாகாது, நல்ல காற்றோட்டமாக வந்து மண்ணுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. மூணாவது வந்து ஒளிச்சேர்க்கையை மேம்படுத்தி பச்சையத்தை உருவாக்குறது. ஒளிச்சேர்க்கை நமக்கு ரொம்ப முக்கியம். அப்போ ஒளிச்சேர்க்கையை மேம்படுத்தி பச்சையம் உருவாக்குறதுனால என்ன ஆகுனா, உங்களுக்கு பயிரில் வந்து நல்ல உணவு உற்பத்தி வந்து அது நல்லா நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா ஒளிச்சேர்க்கை நடந்தால் தான் வந்து பயிர் தனக்கு தேவையான உணவை வந்து தானே தயாரித்து கொள்ளும். அதான் நம்ம ஒளிச்சேர்க்கைன்னு படிச்சுக்குவோம். அப்போ ஒளிச்சேர்க்கையை அதிகப்படுத்துறதுனால அது பச்சையத்தை அதிகப்படுத்துது. அதனால வந்து மகசூல் வந்து அதிகரிக்குது. இன்னொன்று வந்து பயிர் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறனால பூச்சி நோய் தாக்குதலுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி கொடுக்குது. பூச்சி நோய் தாக்குதல் வந்து இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி கொடுக்குதுங்க. ஏன்னா அதனால வந்து நம்ம பேரூட்ட சத்துக்கள் நம்ம எப்பயுமே போடுறோம். அதோடு சேர்ந்து இந்த நுண்ணூட்ட சத்து, இந்த இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள் போடுறதும் ரொம்ப முக்கியங்க. இது எவ்வளவு போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 முதல் 100 கிலோ ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் வந்து இந்த இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள் போடலாம். அதாவது ஒரு மூட்டையிலேருந்து 2 மூட்டை. இது அடி உரமாகவும் கொடுக்கலாம், அல்லது மேலுரமாக கொடுத்தீங்கன்னா நம்ம காம்ப்ளெக்ஸ் போடுவோம் இல்லையா, காம்ப்ளெக்ஸ் 19 19 இந்த மாதிரி போடும்போது 19 19 19 போடும்போது அதோட காம்ப்ளெக்ஸ் உரத்தோட சேர்த்து வந்து நீங்கள் இதை கொடுக்கலாம். அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, நீங்கள் பேரூட்டச்சத்துக்கள் போடுறதோட இந்த நுண்ணூட்ட சத்துக்களையும் இது இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்களையும் நீங்கள் பயிருக்கு போட்டு பயிருக்கு வந்து அதிக மகசூல் எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இந்த கால்சியம் வந்து அதிகமாக வந்து காய்கறி பயிர்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா காய்கறி பயிரில் வந்து சைனிங் கொடுக்கறதுக்கு, நல்லா yield வைக்கிறதுக்கு வெண்டி, கத்தரி அந்த பயிரெலாம் பார்த்திங்கன்னா கால்சியம் சத்துக்கள் தேவை. மெக்னீசியமும் அந்த சைனிங் கொடுக்கும், அந்த வந்து நல்லா சைனிங் கொடுக்கறது தேவை. சல்ஃபர் வந்து பொதுவாக வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சல்ஃபர் சத்துக்கள் வந்து எண்ணெய் வித்து பயிர்களுக்கு தேவை. ஸோ முக்கியமாக காய்கறி பயிர்கள், எண்ணெய் வித்து பயிர்கள் இதுக்கெல்லாம் வந்து cms வந்து கட்டாயமாக போடுவாங்க. அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, நீங்கள் காய்கறி பயிர்கள் பயிரிட்டிருந்தீங்க அப்படின்னா இரண்டாம் முறை உரம் போடும்போது, காம்ப்ளெக்ஸ் போடும்போது நீங்கள் இந்த cms உரத்தையும் சேர்த்து போட்டு அதிக மகசூல் எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த cms வந்து உங்கள் ஏரியாவில் வந்து என்ன விலைக்கு விற்கிறாங்க அப்படின்றத கமெண்ட்டில் போடுங்க. ஏன்னா எம்ஆர்பி ஒரு ரேட்டில் இருக்குது, ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு விலையில் வந்து விற்பனை செய்கிறார்கள். உங்களோட ஏரியாவில் வந்து உங்களோட ஊரை சொல்லி எந்த விலைக்கு விற்கிறாங்க அப்படின்னு கமெண்ட் கொடுங்க. அடுத்ததாக வந்து உங்களுக்கு வேறு எந்த உரத்தை பற்றிய தேவைகள் இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் சொன்னீங்கன்னா அடுத்தடுத்து வந்து வீடியோ உருவாக்குவதற்கு ஏதுவாக இருக்கும். அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, பேரூட்டச்சத்துக்களோட இந்த இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்களையும் பயன்படுத்தி அதிக மகசூல் பெறுக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.